The very purpose of life is living. வாழுதலின் முதல் நோக்கம் வாழ்வதுதான். மனிதன் மகத்தானவன், ராமோட வார்த்தை தான். ஆக்சுவலாக ஒரு படைப்பாளி எப்படி வேண்டுமானாலும் அவருடைய திறனை அந்த காலத்தின் தேவைக்கேற்ப மெருகூட்டி கொள்ள முடியும். Relevance is much more important than experience அடிக்கடி சொல்வேன். நான் கேட்டேன், எனக்கு ரெண்டு ராம் தெரிகிறாரு. நான் இதுக்கு முந்தைய படைப்புகளை பார்க்குற ராமும் இந்த ராமும் வேற வேற இல்லை, அதே ராம் தான், அதோட இன்னொரு வெர்ஷன் இது அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம வேற ட்ரெய்லரை பார்க்குறோமா, இது ராம் படமா அப்படின்னு முதல்ல ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஆக்சுவலி ரொம்ப சீரியஸா படம் இருக்கக்கூடிய பல பேர் ரொம்ப நகைச்சுவை உள்ள உணர்வு தான். ஆக்சுவலா ராம் என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படம் நான் பார்த்தேன். ஆக்சுவலா இந்த படம் என்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா, இன்னொன்று சொல்ல போனால் இதோட ட்ரெய்லரை பார்த்தப்ப நான் திரும்ப போயிட்டு நம்ம வேற ட்ரெய்லரை பார்க்குறோமா, இது ராம் படமா அப்படின்னு முதல்ல ஒரு சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் திரும்ப போய் பார்த்தேன் அதோட மேக்கிங்கை. ஆக்சுவலாக ஒரு படைப்பாளி எப்படி வேண்டுமானாலும் அவருடைய திறனை அந்த காலத்தின் தேவைக்கேற்ப மெருகூட்டி கொள்ள முடியும். Relevance is much more important than experience அடிக்கடி சொல்வேன். அந்த காலத்திற்கு நம்மளால ரெலவெண்டா இருக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தனிப்பட்ட முறையில் நான் சில நேரங்களில் ராம் சாரை பற்றி பேசினப்போ அல்லது மாறிலாம் பேசின பகிர்ந்ததெல்லாம் கேட்டப்போ ரொம்ப நகைச்சுவை உணர்வு உள்ளவர். ஆக்சுவலி ரொம்ப சீரியஸாக படம் இருக்கக்கூடிய பல பேர் ரொம்ப நகைச்சுவை உள்ள உணர்வு தான். என்னுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்சஸ்ல நான் நிறைய நேரம் பார்த்துருக்கேன். ரொம்ப சீரியஸான பொலிட்டீஷியன்ஸ் நம்ம நினைக்கிறவங்களாம் ரொம்ப மனதுக்குள்ள ரொம்ப ஜோவியலான ஒரு மனநிலை இருக்கக்கூடியவங்க தான். அவங்களால தான் அந்த மாதிரியான நுட்பமான உணர்வுகளையும் சொல்ல முடியும். இந்த படம் ஒரு லைன் சொல்லுதுன்னு எனக்கு தோணுச்சு. இந்த very purpose of life is living. வாழுதலின் முதல் நோக்கம் வாழ்வது தான். அர்த்தமுள்ள பேச்சுக்களை விட விளையாட்டான ஸ்வீட் நத்திங்ஸ் தான் வீட்டை வந்து ரொம்ப மேன்மையானதாக மாத்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நுட்பமா எப்ப பார்த்தாலும் அந்த விஷயம் ஏன்னா வீடுகளுக்குள்ள ரொம்ப ப்ரொடக்டிவா பேசணுங்கிற ஒரு காலத்தை நோக்கி போறப்ப இந்த மாதிரியான படங்கள் ரொம்ப அவசியமானது அப்படின்னு தோணுது. மனிதன் மகத்தானவன், ராமோட வார்த்தை தான். மகத்தானவர்கள் சிம்பிளானவங்களும் இருக்கலாம், சாதாரண குறைகளோடு எளிமையான சிக்கல்களோடு அது ஜெயிக்க முடியாத நபர்களாகவும் கடந்து போகலாம். இந்த பறந்து போ அந்த ஈகோ எல்லாத்தையும் உடைக்குதுன்னு தோணுது. நீ கட்டாயமா ஒரு பெர்ஃபெக்டான ஆளா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஈகோவை உடைக்குது. சிறு தோல்விகள்லாம் தோல்விகள்னு எடுத்துக்க வேண்டிய கணக்கு இல்லை, அதுவும் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி தான். ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்காகவும் சாதிப்பதற்காக மட்டுமே பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி உலக ஒரு திசையில ஓடுறப்போ வாழ்வதற்காக தான் மனுஷன் பிறந்திருக்கான்னு சொல்ற ஒரு படமா நான் இதை பாக்குறேன்.